ஒரு நாள் கடுமழையில ஒரு மூதாட்டி குளிர்ல நடுங்கியபடி ஒரு பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தாங்க. அப்போது விலையுயர்ந்த ஆடம்பர கார் ஒன்று அவங்க பக்கத்துல வந்து நின்னுது. அவர், அம்மா நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் வேணா உங்களை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, நான் ரொம்ப தூரம் போகணும் தம்பி, உங்களுக்கு ஏன் சிரமம், நான் பஸ் பிடிச்சி போயிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, பஸ் வராதுமா, மழையால எல்லாமே ஸ்தம்பித்து நின்று போச்சு அப்படின்னு, நீங்க ஆட்டோ இல்ல டாக்ஸி பிடிச்சி போகலாமே அப்படின்ற மாதிரி கேட்டார். அதற்கு அந்த மூதாட்டி சொன்னாங்க, என் கையில அந்த அளவுக்கு காசு இல்லப்பா அப்படின்னு. அதுக்கு அந்த இளைஞர் சொன்னாரு, நான் போற வழியில உங்க வீடு இருந்தா நான் உங்களை டிராப் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். உடனே மூதாட்டி தன்னோட விலாசத்தை அந்த மனிதர் கிட்ட காட்டினாங்க. அந்த இளைஞர் பார்த்த உடனே, என் வீடு பக்கத்துல தான் இந்த இடம் இருக்கு, நீங்க வாங்க, நான் உங்களை கூட்டு போறேன், எனக்கு எந்த சிரமமும் இல்ல, வண்டியில ஏறுங்க அப்படின்னு ஏறி கூட்டிட்டு போனார். அந்த இளைஞர் அந்த அம்மாவை அவங்க இடத்துக்கு கொண்டு போய் விட்டார். அந்த இடத்துல விடும்போது அந்த அம்மா அவங்க கிட்ட கேட்டுச்சு, தம்பி உண்மையிலேயே உங்க வீடு இந்த குப்பத்து பக்கத்துல தான் இருக்கா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, இல்லம்மா, அப்படி சொன்னதுனால தான் நீங்க என் வண்டியில ஏறினீங்க அப்படின்னு. அந்த மூதாட்டி உங்க பேர் என்னப்பா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, ஜேஆர்டி டாடா அப்படின்னு. இவர் வெளிநாடு சென்ற போது இந்தியர்களுக்கு ரூம் இல்ல அப்படின்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இவர் வெளியே அனுப்பிட்டாங்க. பின் இந்தியா வந்து அதற்காகவே தாஜ் ஹோட்டல் அப்படின்ற ஒன்று நிறுவினார். இந்தியர்களுக்கே இடம் அப்படின்னு அறிவிச்சார். எந்த ஹோட்டல் உரிமையாளர் இவர் அவமதித்தாரோ அவர் இந்தியாவிற்கு வந்தபோது தாஜ் ஹோட்டல்ல ரூம் கேட்டார். அவருக்கு ஜேஆர்டி டாடா ரூம் கொடுக்கவே இல்லை. இந்தியாவின் முதல் இரும்பு ஆலையை நிறுவியவரும் இவர்தான். இந்தியர்கள் தயாரிக்கும் இரும்புகள் பல்லால் கடித்தே உண்ணலாம் அப்படின்னு வெளிநாட்டவங்க முதல்ல ஏளனம் செஞ்சாங்க. பின்னாடி இவர்கிட்டயே ஸ்டீல் ஆர்டர் எடுத்தாங்க. இவர் பிறந்தது மறைந்தது இரண்டுமே நவம்பர் இருபத்தி ஒன்பதுல.